பாலை கொண்டு போய் திவாகருக்கு முன்னாடி கப்பில் வச்சிங்கன்னா கூட திவாகர் நான் குடிக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சாதுவான பூனையாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பாலை கொண்டு போய் வைக்க வேணாம், வெறும் கப்பு வச்சாலே பாலை எங்க ஊற்றுங்க குடிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து போயிட்டார். ஜாதியை பற்றிலாம் பேசியிருக்காரு. இந்த கவின், இந்த சுர்ஜித் ஆணவ கொலை இருக்குல்ல, அதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் ஜாதி தான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கேட்க ஆரம்பித்தார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி மீரா மிதுன் வந்து ஒரு பட்டியல் இனத்திற்கு எதிர்ப்பான கருத்தை சொல்லி அவங்கள வந்து கைது பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து திவாகரை கைது பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அவர் மேலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்கு. இப்போ திவாகர், மீரா மிதுன் ரெண்டு பேரையும் நம்ம கம்பேர் பண்ணியே பேசலாம். ஏன் தெரியுமா? ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரி. அதாவது வந்து அவங்க வந்து ஆம்பளை திவாகர், இவர் வந்து பொம்பளை மீரா மிதுன். அந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்த்தே பேசலாம். உலகலையை ஐஸ்வர்யாராயே மறந்துடுறாங்க. இப்போ மீரா மிதுன்லாம் எவ்வளோ நாளைக்கு நாங்கள் வச்சுக்கோங்க, அது என்ன நினச்சி இந்த உலகத்திலேயே நம்ம தான் அழகி அப்படின்னு அது நினச்சிக்கிட்டு அது பார்த்திங்கன்னா காலை வந்து மேலையும் தலையை வந்து கீழேயும் வச்சு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கூமாபட்டின்னு ஒருத்தர், ஏங்க கூமாபட்டிக்கு வாங்க அப்படின்னால இப்போ ஒயின் ஷாப்பில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கூமாபட்டி ஸ்பெஷல் மிக்சர் அப்படின்னு போட்டு வச்சுருக்கோம்.
நீங்கள் ஏன் ஒயின் ஷாப்பில் நீங்கள் ஒயின் ஷாப்பில்?
டக்கீலா. இல்லை, நான் ஏன் ஒயின் ஷாப் போனேங்கிறது அப்புறம் பேசுவோம். போனால் அப்படி வந்து அட்டவணையிலே போட்டு வச்சுருக்கான். அந்த அளவுக்கு வந்து பாப்புலர் பண்ணிடுறாங்க இவங்களையெல்லாம். எப்படியா மனநோயாளி நம்ம அதை கிண்டல் பண்ணல. மீரா மிதுன் ஊரில் உள்ளவங்களெல்லாம் மனநோயாளி ஆக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு கிடக்கு. ஸோ தேடி பார்த்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா எங்கேயாவது அங்கே அடையாளங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீரா மிதுன் வந்து இங்கே மச்சம் இருக்கும், அங்கே மச்சம் இருக்குன்னு, எங்கே மச்சம் இருக்குன்னு தேடி பார்த்தா எங்கேயுமே மச்சம் இல்லைம்மா, உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்தி இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அதான் மீரா மிதுன் அவங்க அம்மா சொல்கிறாங்க. கூட்டு போய் என்ன சார் ஆச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நிஜமாவே மனநிலை பாதி.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மாஸ்டர் balaji prabhu sir இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திவாகர் அவருடைய இன்ஸ்டா ஐடி பக்கத்தை வந்து முடக்கிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். டக்குன்னு இங்கே முடக்கணுன்னே அங்கே பார்த்தா திடீர்னு மீரா மிதுன் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் என்னடா ஒரே நாளில் இரண்டு தூக்கம் இல்லை, அவங்கள முன்னாடியே கைது செஞ்சுட்டாங்க. அப்புறமா வந்து நாங்களே கூட வெளியே எடுத்திருந்தேன். ஸோ மனநல மருத்துவத்தில் இருந்தாங்க. அங்கேருந்து மீட்டு கூட்டுறதுக்கான வேலைகளை தொடங்கியிருக்காங்க. அந்த செய்தி தான் புதுசாக வந்துச்சு. இங்கே இப்படி, இங்கே இப்படி, என்ன ஒரே நேரத்தில் சோக செய்திகளாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தமாயிருச்சு. மீரா மிதுன் வந்து 2021 அந்த கோவிட் காலத்தில் வந்து ஒரு பியூர் என்டர்டெய்னராக இருந்தாங்க. ஏன்னா யாரையாவது இப்போ கடுப்பாக இருக்கிற யாரெல்லாம் திட்டு, யாரையாவது திட்டணும் அடிக்கணும் போல கிடையாது, இவனை இழுத்து போட்டு அடிச்சுக்கங்கிற மாதிரி வரவன் போகிறவன்லாம் திட்டிட்டு போனான் மீரா மிதுனை. அந்தளவுக்கு அட்ராசிட்டி பண்ணாங்க. ஸோ ஆனால் இப்போ அவங்க நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்கே சார், அந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்களா அந்த செய்திலாம்?
எல்லா செய்தியும் பார்த்தேன். இப்போ நீங்கள் திவாகர்னு ஆரம்பிச்சிட்டிங்க. யார் அந்த திவாகர்?
யார் அந்த திவாகர்?
ஏதோ தர்பூசணி பழம் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி இப்படி அப்படி இப்படி இப்படி இப்படிலாம் சொல்லுவார். அவரா?
இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஆல்ரெடி என்னை திட்டிலாம் வீடியோ போட்டார் வேறு.
இல்லை அவரா இவரா?
அவரை
இல்லை உன்னை திட்டி வீடியோ போட்டாரா? அவர் யார் பேசினாலும் திட்டி வீடியோ போடுவார்.
வாட்டர்மெலன்
இப்போ நம்ம பேசணும்னா திட்டி வீடியோ போடுவார்.
இல்ல, போடுறதுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லை, எடுத்துட்டாங்க வீடியோ.
பிளாட்ஃபார்ம் இல்லை.
அதனால அதை இப்போ இதை
ஏன் அவருக்கு போடுறதுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லை, இங்கே மீரா மிதுனுக்கு படுக்கிறதுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லை டெல்லியில். அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலைமை. அதாவது நீங்கள் சொன்னீங்க திவாகர்னு ஆரம்பிச்சிட்டிங்க. திவாகர் மாதிரி தான் வந்து ஒரு காலத்தில் வந்து மீரா மிதுன் வந்து பாப்புலராக இருந்தாங்க. அவங்க பண்ணாத அட்ராசிட்டியே கிடையாது, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கார்ல. அதாவது மீரா மிதுன் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணுறாங்களே அப்படின்னாது அட்ராக்ஷன் பண்ணாங்க. இவர் வரும்போது பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் மாதிரி வந்தார். பரிதாபங்களில் எப்படி வந்து பண்ணி காட்டுவாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பரிதாபமாக வந்தார் திவாகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இதாண்டா என்னோட சோரம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதியை பற்றிலாம் பேசியிருக்காரு. இந்த கவின், இந்த சுர்ஜித் ஆணவ கொலை இருக்குல்ல, அதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் ஜாதி தான், ஏன் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி மீரா மிதுன் வந்து ஒரு பட்டியல் இனத்திற்கு எதிர்ப்பான கருத்தை சொல்லி அவங்கள வந்து கைது பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து திவாகரை கைது பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அவர் மேலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்கு. இப்போ திவாகர், மீரா மிதுன் ரெண்டு பேரையும் நம்ம கம்பேர் பண்ணியே பேசலாம். ஏன் தெரியுமா? ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரி. அதாவது வந்து அவங்க வந்து ஆம்பளை திவாகர், இவர் வந்து பொம்பளை மீரா மிதுன். அந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்த்தே பேசலாம். இப்போ மீரா மிதுன் அப்படின்னும் போது நிறைய பேர் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிறவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க அதாவது அழகி போட்டி அப்படின்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாய்க்கு ஒரு அழகி போட்டி, அதாவது உலக அழகி போட்டின்னு கொடுத்தாங்களோ இல்லையோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரியில் எங்கள் ஏரியாவில் ஒரு அழகி போட்டி, அப்புறம் பொன்னேரியில் எங்கள் ஏரியாவில் ஒரு அழகி போட்டி, அப்புறம் வந்தவாசியில் அழகி போட்டி. இப்போ வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அழகி போட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அழகி போட்டி இல்லை, கிளவி போட்டி.
அந்த மாதிரி ஒரு அழகி போட்டி தான் நம்ம மீரா மிதுன் கொடுத்தாங்க. ஸோ அதை கொடுத்தோன்னே மீரா மிதுன் என்ன ஆச்சுன்னா, நான் சொன்னேன்ல, அதாவது வந்து உலகழகி ஐஸ்வர்யா ராயே மறந்துடுறாங்க. இப்போ மீரா மிதுன்லாம் எவ்வளோ நாளைக்கு நான் வச்சுக்கோங்க, அது என்ன நினச்சி இந்த உலகத்திலேயே நம்ம தான் அழகி அப்படின்னு அது நினச்சிக்கிட்டு அது பார்த்திங்கன்னா காலை வந்து மேலேயும் தலையை வந்து கீழே வச்சு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அழகி போட்டி கொடுத்தா சும்மா விடுவாங்களா? எந்த அதாவது வந்து கூமாப்பட்டின்னு ஒருத்தர் ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னார்ல. இப்போ ஒயின் ஷாப்பில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கூமாப்பட்டி ஸ்பெஷல் மிக்சர் அப்படின்னு போட்டு வச்சுருக்கோம்.
நீங்க ஏன் ஒயின் ஷாப்ல பார்த்தீங்க?
டக்கீலா இல்லை, நான் ஏன் ஒயின் ஷாப் போனேங்கிறது அப்புறம் பேசுவோம்.
நீங்க ஏன் ஒயின் ஷாப்ல?
போனால் அப்படி வந்து அட்டவணையிலே போட்டு வச்சுருக்கான். அந்த அளவுக்கு வந்து பாப்புலர் பண்ணிடுறாங்க இவங்களையெல்லாம் எப்படியா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மீரா மிதுனை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லிஃப்ட் பண்ணினா தூக்கி கொண்டு போய் பப்ளிசிட்டியில் நடிக்க வைக்கிறது, டான்ஸ் போட்டியில் கலந்து வைக்கிறது, அது இதுன்னு எல்லாம் பண்ணி அவங்க ஓரளவுக்கு அப்படி அப்படியே பிரபலப்படுத்தி விட்டாங்க.
ம்.
அந்த பொண்ணு என்ன நினச்சிக்கிச்சு, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி காமிச்சிச்சு.
எஸ்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா ஓவியா ஒரு ஆர்மியே கிரியேட் பண்ணாங்க. ஓவியா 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 ஓவியான்னாங்க. இப்போ அந்த ஓவியா எங்கே இருக்குன்னே தெரில.
ஆளே அட்ரஸே கிடையாதுங்க ஓவியாக்கு, அதான் உண்மை. அப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா மீரா மிதுன் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை கொண்டு போய் நம்ம பிக் பாஸில் போட்டாங்க. யாராவது வந்து கொஞ்சம் ஒரு ஃபேட் மேனாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு பிக் பாஸில் கூப்பிட்டு போகிறாங்க. ஃபேட் மேனோட தான் நான் வருது. அந்த ஃபேட் மேனை தேடின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து போலீஸ் வந்துச்சு. மீரா மிதுனை தேடி இங்கேருந்து அங்கே போனாங்க. ஃபேட்மேனை அங்கேருந்து இங்கே வந்தாங்க. ஃபேட்மேனுடைய பரிதாப நிலைமையை பார்த்து, அதாவது ஷிஃப்ட் பண்ண முடியாது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்குன்னு சொல்லி இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. ஃபேட்மேனை விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி மீரா மிதுனை போய் டெல்லியில் கூப்பிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி வந்துட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த அம்மா வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் படுத்து கிடந்திருக்கு. அதாவது மீரா மிதுன் என்ன பண்ணாங்கன்னா, 2021 நான் சொன்னேன்ல, அந்த பட்டியலின மக்களுக்கு எதிர்ப்பாக ஒரு வீடியோ போட்டாங்கல்ல, அதில் வந்து விசிகே கட்சி துணை பொதுச் செயலாளர், அதாவது வந்து வன்னியரசு, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. மீரா மிதுன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. மீரா மிதுன் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம் அபிஷேக் அவருடைய நண்பர், ரெண்டு பேருமே எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ண சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீரா மிதுன் வந்து கேரளாவில் இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் தான். கேரளாவில் அவங்க அம்மாவோட குடும்பத்தோடு இருக்கும்போது போலீஸ் துப்பு துப்புன்னு உள்ளே போய் மீரா முடி தூக்குறாங்க. அரெஸ்ட் பண்ணுறது தான், கைது பண்ணுறதுக்காண்டி போகிறாங்க.
தூக்கல சார், கைது பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
அதுதான் கைது பண்ணுறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மீரா மிதுன் பயங்கரமாக கத்தி கலாட்டா பண்ணுது.
ஞாபகம்
சும்மா போய் அதாவது வந்து நைஸாக போய் இந்த சின்ன பிள்ளைய போய் ஏம்மா நல்லா இருக்கியா இந்த சாக்லேட்னா அது யார் அடையாளம் தெரியாமல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆன்னு கத்திரும். ஒரு சில பிள்ளைங்க வந்து சாக்லேட் கொடுக்குறாங்க அங்கிளே அப்படின்னு வாங்கி தின்றுங்க.
அம்மா கடத்த வந்திருக்காங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா மீரா மிதுன் ரெண்டாவது கேட்டகரி. பயங்கரமாக கண்ணா பண்ணான்னு கத்தி, என்னையா தொட வந்த, என்னை தொட வந்தால் நான் குத்திடுவேன், என்னை தொட வந்த உன்னையும் நான் குத்திடுவேன், சிஎம் பாருங்க, பிரைம் மினிஸ்டர் பாருங்க, என்னை ஹாராஸ் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய கலாட்டாவே பண்ணி விட்டுருச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெரிய கலாட்டாவாக மாறிச்சு, பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே மெதுவாக கூப்பிட்டு வந்து கேரளாலேருந்து வேற ஒன்றும் இல்லை, கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னை கோர்ட்டில் அப்பீர் ஆகுறாங்க. மீரா மிதுன் கைது பண்ணுறாங்க. அப்புறம் ஜாமீனில் வராங்க. ஜாமீனில் வந்த மீரா மிதுன் எங்கே போனாங்கன்னே தெரியல,
ஜாமீன் வந்தவங்க காணாம போயிட்டாங்க. காணாம போன மீரா
காணா போயிட்டாங்க. காணா போயிட்டாங்கன்னா எங்கே போனாங்கன்னே தெரியலையே. போலீஸ் வந்து அடுத்தடுத்து அந்த வழக்கு அவங்க மேலே இருக்கல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் வந்து மீரா மிதுன் ஆஜராகணும். ஒரு வாய்தா கொடுக்குறாங்க, ரெண்டு வாய்தா கொடுக்குறாங்க, மூணு வாய்தா கொடுக்குறாங்க, வரவே இல்லை. அப்புறம் எங்கடா இருக்காங்கன்னு தேடி போகிறாங்க, எங்கேயுமே இல்லை. ஏன்னா இருந்த இடத்துல இல்லை, வேற எங்கேயோ போயிட்டாங்க. அங்கே போனால் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க, இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. இப்படி ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2022 ஆகஸ்ட் மாதத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிபதியே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகியோ இந்த மீரா மிதுனை கைது பண்ண போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறாரு போலீஸ்க்கு. அப்படின்னோடனே ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க மீரா மிதுனை தேடுறதுக்கு, எங்கே இருக்காங்க இந்த அம்மா அப்படின்னு. அந்த தனிப்படையை அமைச்சும் பார்த்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா இவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரில, ஆல் அட்ரஸே இல்லை. கிட்டத்தட்ட 2011லேருந்து 2021 வரைக்கும் 5 வருஷமாக பயங்கர பிரபலமாக இருந்து பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு கலந்துக்கிட்ட மீரா மிதுன் எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் வந்து ஆள் அட்ரஸ் இல்லாமல் இருக்காங்க. போலீஸே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியல.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீதிபதி மறுபடியும் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, மீரா மிதுனை கைது பண்ண போகிறீங்களா இல்லையா? கண்டிப்பாக கைது பண்ணி இந்த ஆகஸ்ட் 11 நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. இந்த ஆர்டர் போடும்போது பார்த்தீங்கன்னா மீரா மிதுனோட அம்மாவே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனு கொடுக்குறாங்க கோர்ட்டில். என்னுடைய மகள் வந்து டெல்லியில் மனநலம் சரியில்லாமல் எங்கேயோ சுற்றிட்டு இருக்காங்க, அவங்கள மீட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவங்கள எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனு வந்து நீதிபதி விசாரித்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்னன்னு பாருங்கள் அப்படின்னோடனே இங்கேருந்து வந்து நம்மளுடைய குற்றவியல் போலீஸ் அவங்க டெல்லியில் போய் தேடுறாங்க மீரா மிதுனை. தேடுறது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இல்லை, உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பொத்திட்டு பொத்திட்டு படுத்திருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு ஒரு பொத்தி படுத்திருக்கு நம்ம மீரா மிதுன்னு. போய் தட்டி அலோ அப்படின்னோடனே மீரா மிதுனா அப்படின்னு இருக்கு, ஆ கே அப்படின்னு இருக்கு. ஏதோ ஹிந்திக்காரவங்க நினச்சி அப்படி கடந்து போயிருக்காங்க. கையில் பார்த்தா டாட்டு, இந்த கையில் பார்த்தா டாட்டு. இந்த அஜித் படம் ஒன்று வரும் இல்லை, குட் பேட் இல்லையா, அதில் எல்லாருமே டாட்டு போட்டு அலைவாங்களா, அந்த மாதிரி மீரா மிதுன் ஊரில் உள்ள பச்சையெல்லாம் குத்திட்டு படுத்து கிடந்திருக்கு பாவமாக. அதில் ஒரு போலீஸ்கார் கான்ஸ்டபிள் சொல்லியிருக்காரு, சார் கியாகிங்குது, அது பார்த்தா வந்து மீரா மிதுன் மாதிரியே இருக்குது, எனக்கு நல்லா அடையாளம் தெரியும் சார், பிக் பாஸில் பண்ண அட்ராசிட்டிலாம் நான் டெய்லி பார்த்துருக்கேன் சார், கொஞ்சம் எழுப்பி கேளுங்க சார் அப்படின்னு தட்டி எழுப்பி கேட்டால் கே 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 அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா அங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி கற்றுருக்குமா என்னன்னு தெரில, ஹிந்தி கற்றதுக்கப்புறம் மனநோயாளி ஆயிடுச்சான்னு தெரில. மனநோயாளி நம்ம அதை கிண்டல் பண்ணல. மீரா மிதுன் ஊரில் உள்ளவங்களெல்லாம் மனநோயாளி ஆக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு கிடக்கு. தேடி பார்த்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா எங்கேயாவது அங்கே அடையாளங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீரா மிதுன் வந்து இங்கே மச்சம் இருக்கும் அங்கே மச்சம் இருக்குன்னு எங்கே மச்சம் இருக்குன்னு தேடி பார்த்தா எங்கேயுமே மச்சம் இல்லைம்மா, உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்தி இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அதான் மீரா மிதுன் அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே அப்படியே கவ்வி தூக்கி கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா கண்ணா புண்ணான்னு கலாட்டா பண்ணுது. இங்கே பண்ணுச்சுல்ல கேரளாவில் கைது பண்ணும்போது அதே மாதிரி கையா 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 கையன்னு கத்தியிருக்கு. கத்துனோடனே என்ன இது இப்படி பைத்தியக்கார பிள்ளை மாதிரி கத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனநிலை மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க. யாரை? மீரா மிதுனை கூட்டு போய் என்ன சார் ஆச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நிஜமாவே மனநிலை பாதி பாவம் இல்லை.
பாவம் தான் சார். பின்ன அவங்க ஐ மீன் அந்த லேடி போலீஸ் போயிருப்பாங்க. லேடி போலீஸ்ட்ட வந்து அவங்க எப்படின்னா, முன்ன இங்கே லேடி போலீஸ் போனால் அவ்வளோதான் அராஜகமாக்கிடுவாங்க. லேடி போலீஸே இப்போ பிடிக்க போனால் கூட பாருங்கள் என்னை என்ன பண்ணுறாங்க பாருங்க, நான் குத்திக்கிட்டு செத்துருவேன், என் மேலே கையை வச்சா நான் குத்திக்கிட்டு செத்துருவேன் அப்படின்னு மிரட்டினாலாம் பண்ணவங்க.
இல்லை அந்த மாதிரி மனநிலையில் இல்லை, அந்த மாதிரி மனநிலையில் இல்லை.
இல்லை அந்த மாதிரி அட்ராசிட்டி
வந்த தகவல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பாவம் பரிதாபமான நிலைமையில் இருக்குங்கிறாங்க.
இல்லை,
ஃபோட்டோலாம் கூட பெருசாக வெளியிடல பாருங்க.
அதான் அந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஓகே, அதே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் நிலமையே வேறையா இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணாக தான் இருக்குது
எப்படி ஃபேட்மேனை கூட்டு போகிறதுக்கு கூட்டு போக முடியாமல் வந்து திரும்பி போயிட்டாங்களோ அதே மாதிரி மீரா மிதுனை கைது பண்ணி கொண்டு வரலாம் இங்கே தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னால் முடியலன்னு சொல்லிட்டு மனநல காப்பகத்தில் விட்டு வந்திருக்காங்க. அவங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் எப்படியாவது கூட்டு போயிடுறோமே அப்படின்னு போலீஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரெயினில் கீனில் கூட்டு போகும்போது ஓடி போய் டபார்னு குதிச்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ வேண்டாங்க, நீங்கள் இங்கேயே வச்சுருங்கன்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு வந்திருக்காங்க இப்போ. ஸோ இப்படி தான் இருக்குது மீரா மிதுனோட நிலைமை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் பண்ண அட்ராசிட்டி, சேரன் மேலே வச்ச அலிகேஷனு, அடுத்தடுத்து ஒரு ஒரு நடன நிகழ்ச்சியில் பண்ண பிரச்சனை, மீரா மிதுனாலே பிரச்சனை.
மீனா மீது.
மீரா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை நீங்கள் எடுங்க வேணாம்னு சொல்ல, மீரா மிதுனை பற்றி பேசும்போது நம்ம திவாகரத்தை பற்றி பேசுவோம். திவாகர் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி இருந்தார். அதாவது வந்து பாலை கொண்டு போய் திவாகருக்கு முன்னாடி கப்பில் ஒரு நல்ல கப்பில் வச்சிங்கன்னா கூட திவாகர் நான் குடிக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சாதுவான பூனையாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பாலை கொண்டு போய் வைக்க வேணாம், வெறும் கப்பு வச்சாலே பாலை எங்க ஊற்றுங்க குடிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து போயிட்டார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா டிவி சேனல்லையும் போய் உட்காந்து பெரிய லெவலில் கலாட்டா பண்ணி அடிதடி பண்ணி கேமரா கிமரெல்லாம் உடச்சிட்டு வந்திருக்காரு. வேற என்னென்னமோ பேசுகிறார்.
ஒரு முகத்தையே பார்க்க
சூரிய திட்டுறாரு. சூரிய திட்டி என்னங்க அவர் படிப்பு இல்லையா இல்லைங்க? இல்லைம்மா அவர் படிப்பு இல்லாதம்மா, நான் டாக்டருமா, என்னம்மா ஏம்மா நான் சொல்லக்கூடாதா, நான் நடிக்க மாட்டேன்னா அப்படிங்கிறாரு. சரிங்க, அதுக்கேங்க அவர் படிப்பு இல்லாதவன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தவருங்க அப்படின்னா அடுத்த கேள்வி கேட்டால் உடனே டக்குன்னு இல்லைம்மா அவரும் எங்கள் கம்யூனிட்டி தான்மா அப்படிங்கிறாரு. கம்யூனிட்டினா என்ன, எங்கள் ஜாதிங்கிறார். இதெல்லாம் பேச ஆரம்பித்தார். என்னடா இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறார் ஜாதியை பற்றியெல்லாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கவின் சுர்ஜித் மேட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்யூனிட்டி அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை ஷக்கீலா இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பேர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நிறைய பொது சேவைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த காணொலிகள்லாம் பார்த்துட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி திவாகரை கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக மீரா மிதுன் மாதிரி திவாகரை கைது பண்ணிடுவாங்க. இதே மாதிரி திவாகர் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாருன்னா மீரா மிதுனுக்கு ஒரு டெல்லி மாதிரி நம்ம திவாகருக்கு டெல்லி கூட கிடையாது, இங்கே எங்கேயாவது கிடைக்கும், திண்டுக்கல்லையோ இல்லை வந்து கொட்டாம்பட்டிலையோ எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சா கிடைக்கும்.
இல்லை சார், இப்போ அதான் இந்த மீரா மிதுன் வந்து மீண்டு வந்தாங்கன்னா அவங்க நிச்சயமாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சார் நாம் போனோன்னா நம்ம இடத்த பிடிக்க இன்னொருத்தன் வந்துட்டாண்டாங்கிற மாதிரி 4 வருஷமாக எவ்வளோ பேரா வளர்ந்துருக்கீங்க, நான் தான்டா ஓஜி அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஓஜி அவங்களா இருந்தாலும் நாங்களும் யூஜி பிஜிங்கிற மாதிரி பல பேர் கிரியேட் ஆகிட்டாங்க. எனிவேஸ் மீரா மிதுன் விஷயத்தை பார்த்து கற்றுக்க வேண்டியது, இது மாதிரி அட்ராசிட்டி பண்ணி ஒரு மணலை தாண்டி போகும்பொழுது அவங்க கடைசியில் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாவே மாறிட்டாங்கும் போது அந்த மாதிரி தவறுதலை இந்த மாதிரியான கோமாளிகள் பண்ணிடக்கூடாது, அல்லது அந்த கோமாளிகளை ஆதரித்து அவங்கள கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டிடக்கூடாது சொசைட்டியும். அதில் தான் பிரச்சனை இருக்குது. எனிவேஸ் மீரா மிதுன் அந்த மாதிரிலாம் அட்ராசிட்டி பண்ணவங்க தான் தப்பு கிடையாது, நிறையா பேசியிருக்காங்க, அவங்க மேலே அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து மீண்டு வந்தாங்கன்னா சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய
அவங்க மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை வந்து கைது பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கான மனநலமாக பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்லாம் ஒரு விசாரணை போகுது.
நடிக்க நான்
இருந்தாலும் இருக்கும், அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. மீரா மிதுன் சும்மா இல்லை தெரியுமா உங்களுக்கு?
இல்லை
மீரா மிதுனை பற்றி முழுசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
சார்,
முக்காடு போட்டுட்டு ரோட்டில் படுத்து கிடக்கும் போதே புரிஞ்சுக்குங்க, ஏதோ ஒரு பிளானோடு தான் அவங்க இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க.
இல்லை சார், நீங்கள் தயாரிப்பாளராக இருந்திருக்கீங்க, நிச்சயமாக மீரா மிதுனுடைய பல பக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியும் சார்.
இல்லை இல்லை எந்த பக்கமும் எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து அவங்க 2-3 படங்களில் தான் நடித்தாங்க. ஏதோ தானா சேர்ந்த கூட்டம் ஏதோ 2-3 படத்தெல்லாம் நடித்தாங்க, சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நடித்தாங்க.
இல்லை இல்லை, அவங்க நிறைய கதாபாத்திரங்கள் நடிச்சாங்க sir.
இல்லை இல்லை, அவங்க வந்து இங்கே பாருங்கள், நல்லா பிரபலமாக வந்தாங்க, எல்லாருமே அவங்கள வந்து பேசுகிற அளவுக்கு வந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது தங்களை பிரபலப்படுத்திக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான வழிகளில் தப்பான விஷயங்களை சொல்லி பிரபலப்படுத்தினீங்கன்னா சோசியல் மீடியாவில் அது நிச்சயமாக அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உட்பட தான் செய்யணும். இப்போ நம்ம திவாகரே நம்ம என்ன சொல்கிறோம், அவர் வந்தார், ஒரு காமெடி பண்ணார், காமெடி நல்ல காமெடியனை பார்த்தாங்க, படத்துல எல்லாம் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக வந்து அடுத்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ இதே நிலைமை வந்து திவாகருக்கு தொடர்ந்தா நிச்சயமாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஆம்பளை மீறாமதுன்னா வந்து திவாகர் மாறிடுவார். அது மாறக்கூடாதுங்கிறதான் நம்ம வருத்தம்.
ஓகே சார், டிஸ்க்ளைமர் போட்டு முடிக்க வேண்டிய நேரம் சார் இது. ஆக்சுவலி நீங்கள் சொன்னீங்க திவாகர் நல்லா காமெடி பண்ணாருன்னு, திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்புறம் புது ஐடி உருவாக்கிட்டு வந்துடுவார். அவர்கிட்ட சொல்கிறேன் நிச்சயமாக அவர் என்ன.
ஆமாம், புது ஐடி உருவாக்கிட்டு வந்துடுவாருன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது. அவரோட இன்ஸ்டா ஐடியிலேருந்து எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. இப்போ இனிமேல் ஐடியில் உருவாக்க முடியாது, அநேகமாக என்னை திட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், அதான் சார் சொல்கிறேன். எனிவே சார், திவாகர் வந்து ஐ மீன் திவாகர் மாதிரி பல நபர்கள் உருவாயிடக்கூடாது. இதுக்கெல்லாம் முன்னுதாரணமாக மீரா மிதுன்னு ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தற்பொழுது இந்த மாதிரி இருக்க நிலைமை வந்து பாவம் தான், கொஞ்சம் கேட்க கஷ்டமாக தான் இருக்குது. மீண்டு வந்து ஒழுங்காக இருந்தாங்கன்னா சந்தோஷம், அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.